டென்த் லைக்மா, thank you very much தம்பி யஷ்வந்த். ஓகே, டுடே லீவா தம்பி? யஷ்வ தில்ஷன் மௌன விரதம் இருக்கும். யார் என் மௌன விரதம்? தில்சன் யார் சொல்கிறீங்க? ஆ மதுமிதா, எல்லோருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க மதுமிதா. மதுசா. ம். யஷ்வந்த் நல்லா இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே சூப்பர்யா. என்ன சாப்பிட்டீங்க? அம்மா நல்லா இருக்காங்களா? இருக்கீங்களா இல்லையா? யாரோ என்ன சொல்கிறீங்க மது? யஷ்வந்த் நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தம்பி, சூப்பராக இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இல்லைம்மா காலேஜ் இருந்துச்சு. அப்படியா? அம்மா என்ன சாப்பிட்டீங்க? அக்கா என்ன சாப்பிட்டேன்? இன்றைக்கி அக்கா வெளியே தேனி வரையும் போயிருந்தேன் தங்கம். அங்கே தான் போய் ஒரு டெத்து போயிருந்தேன். ஆமாம், சாப்பிட்றது கடையில் தான் டீ பப்ஸு அது இதுன்னு சாப்பிட்டேன் தம்பி. ஆமாம், எக் ரைஸ் சாப்பிட்டேன்மா. நீங்கள் அப்படியா?
எக் ரைஸ் எக் ரைஸ் பண்ணிட்டா
டெய்லி கடையிலே திம்போம் விளங்கிரும்.
வீட்டில் எக் ரைஸ்
போ போய் இருக்கிற தின்னுங்கான்ட்டு
முட்டை இருக்குல்லம்மா.
அப்போ
நான் கடையில் கேட்கல, வீட்டில் செய்வாங்க.
நீ எதில் இந்தா என்னெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிட்றத மறந்துடணும்னு சொல்லிட்டேன் நான்.
வீட்டில் செய்வான்னு தான் நான் கேட்டேன் இப்போ.
எக் ரைஸ் சாப்பிட்டேன்மா. சூப்பர் தம்பி. நீங்கள் அதே தம்பி அக்கா அங்கிட்டு இங்கிட்டு போனதுனால சாப்பிட முடியல தங்கம். ஆமாம். தனிக்காட்டு ராஜா என்ன தம்பி யோசிக்கிறீங்க? வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க ராஜா தம்பி? அக்கா காலையில் பஸ்ஸு ட்ராவலிங்கில் இருந்தேன், அதனால் லைவில் பேச முடியல தங்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? தனிக்காட்டு ராஜா. ராஜா வணக்கம் சொல்கிறாங்க மது. காலை வணக்கம் Nature டீச்சர். காலை வணக்கம்மா. வாங்க தம்பி. இரவு வணக்கம் சொல்லாமல் காலை வணக்கம் சொல்லிவிட்டீங்களே, மறந்துட்டீங்களோ ராஜா? மது சிரிக்கிறாங்க. யஷ்வந்த் யாருமா டெத்தானாங்க? அதுவாயா? அது எங்கள் அப்பா வழியில் சொந்தம்யா. எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அப்பா வழியில் சொந்தம். அதனால சரி போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் அக்கா. ஆமாம். பொம்மைக்குட்டி டிட்டி பியர் வைக்கலான்னா அது என்ன தெரியவே மாட்டேங்குது. ராஜா என்ன ராஜா சாப்பிட்டீங்க? பதினொன்னா பதிமூணாவது ஓட்டு போட்டிங்களா தங்கம்? ராஜா வைரமே தங்கமே வாங்க ராஜா.
ஈரமாக இருக்குது. ஏன் ராஜா? வாங்க ராஜா. என்ன சாப்பிட்டீங்க ராஜா? களியா? இந்த ராஜான்றவங்களுக்கெல்லாம் களி தான் பிடிக்கும் போல். ராஜா ஐயோ ஹாய் வணக்கம். வாங்க வாங்க வணக்கம் ராஜா. மது வணக்கம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ராஜா Nature டீச்சர் சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ராஜா? செல்லக்குட்டி ராஜா சொல்லுங்கள் ராஜா. பரவா என்னது பரவாயில்ல டீச்சர் நேச்சர் என் வாங்க. டியூட்டியா? வேலையில் வேலையில் இருக்கீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன். Okay super. எம்மா அனுஷ்கா இருக்கியா அப்படிங்கிறாங்க த ராஜா தம்பி. நான் தான் இருக்கேன். மது தான் அனுஷ்கா. மது தான் தம்பி. தினு தினுஷான்றது மதுசாங்கிறது ரெண்டும் ஒன்று தான். ஆமாம் ராஜா. ஆமாம் நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. யஷ்வந்த் அம்மா நேச்சுரல் டெத்தா? அது அவங்க வந்து தம்பி ஒரு மஞ்சக்காமாலை சரியா, மஞ்சக்காமாலை வந்து மூணு மாதமாக பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த அதோடு அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காங்க. அது ரெண்டும் ஸ்பாயில் ஆகி அப்படியே டெத் ஆகிட்டாங்க தம்பி யஷ்வந்த். ஆமாம் பாவம் தம்பி. இன்னும் பிள்ளைங்களாம் இன்னும் கல்யாணம் பண்ணி கொடுக்கல. தனிக்காட்டு ராஜா. ராஜா என்ன ராஜா ஒத்தை கண்ணால் பார்ப்பதென்ன, மறைந்திருந்து பார்க்கும் அருமம் என்ன ராஜா. ஒத்த கண்ணால் பார்க்குறாப்புல. வாங்க ராஜா. மது சிரிக்கிறீங்க, ஒரே சிரிப்புத்தே மதுக்கு. வாங்க மது. ராஜா என்னம்மா இது கோலம்?